Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் இடித்து வச்ச நாட்டுக்கோழி சூப், நாட்டுக்கோழி ரசம். கை கால் வலி, ஜலதோஷம், நெஞ்சு சளி, உடல் சோர்வு இருந்தால் சுட சுட ஒரு கப் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்ல நிவாரணம் தரக்கூடியதாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேனில் 2 டீஸ்பூன் மல்லி, 2 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 2 டீஸ்பூன் மிளகு, இந்த மாதிரி 2 சின்ன பீஸ் பட்டை, 4 ஏலக்காய், 1 அல்லது 2 மிளகாய் வத்தல் மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு மிளகு தான் அதிகமாக சேர்க்கணும். ரொம்ப வறுபட வேண்டிய தேவையில்லை. கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா சூடாக இருக்கணும், அவ்வளோதான். தீ ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். உரல் அல்லது மிக்சிக்கு மாற்றி பொடிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா எல்லாமே சளி பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது. 10-12 பல் பூண்டு, 2 இன்ச் அளவு இஞ்சி. இஞ்சி பூண்டு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்க்கும்போது சூப்புக்கு நல்ல ஒரு வாசனையும் சுவையும் கொடுக்கும். 1 கப் அளவு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழியில் சூடு அதிகம், கூடுதலும் சின்ன வெங்காயம் பயன்படுத்துகிறதே நல்லது. 300 கிராமோட கொஞ்சம் அதிகமாக நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக 150 கிராம் 200 கிராம் சேர்த்தா கூட போதும். நீங்கள் சிக்கன் எடுக்கும்போது எலும்பு பீஸை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இடித்து சேர்க்கும்போது எலும்பில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் சூப்பில் இறங்கி வரும். கை கால் வலி இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குக்கர் அல்லது சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இடித்து வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கி வரணும்னு அவசியம் இல்லை, லேசாக ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். நம்ம தட்டி வச்சுருந்த இஞ்சி பூண்டை சேர்த்துடலாம். சேர்த்து பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருந்த சிக்கனை சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம பொடிச்சு வச்சுருந்த பொடியிலேருந்து 3/4 பங்கு சேர்த்துக்கோங்க. 1/4 பங்கு அளவு தனியாக எடுத்து வச்சிடலாம். தேவையான அளவு கல்லுப்பு. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2லேருந்து 3 கப் அளவு தண்ணி, 2 அல்லது 3 தக்காளி விழுத அரைச்சி சேர்த்துக்கோங்க. சிக்கன் நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். கறியை பொறுத்து சில நாட்டுக்கோழி 5 விசிலே வந்துடும். சில கோழி வேகிறதுக்கு 10 விசில் வரைக்கும் ஆகும். சிக்கன் நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்திருக்கேன். முதல்ல 2லேருந்து 3 கப் அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சுருந்தோம். திரும்ப தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 4லேருந்து 5 கப் அளவு தண்ணி. முதல்ல கொஞ்சம் எடுத்து வச்சுருந்த மசாலாவையும் கடைசியாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்கட்டும். சூப்பு கொஞ்சம் திக்காக இருக்க பிடிக்கும்னா முதல்ல ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. அல்லது 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கலந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்து கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிடுங்க.
நல்லா ஒரு நிமிஷம் கொதிச்சதும் கடைசியாக ஃப்ரெஷ்ஷான மல்லியிலை தூவி ஆஃப் பண்ணிடலாம். நல்ல காரசாரமாக மணமாக சுவையாக நாட்டுக்கோழி சூப் ரெடி பண்ணியாச்சு. ஜலதோஷம், நெஞ்சு சளி, இருமல், கை கால் வலி, உடல் சோர்வு இருந்தால் சூடாக ஒரு கப் குடிச்சு பாருங்கள். நல்ல நிவாரணம் தரக்கூடியதாக இருக்கும். கடைசியாக கொஞ்சம் மிளகு தூவி பரிமாறலாம். சுட சுட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரசத்தில் உளுந்த வடையை ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.